ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்து அதிபதி அந்த ஆறாம் இடத்து அதிபதியோடு ஒரு இணைவு பெற்றிருந்தாலோ இல்லை ஆறாம் இடத்து அதிபதிக்கும் இரண்டாம் இடத்திற்கும் சம்பந்தம் இருந்தால் அந்த ஜாதகர் ஒருவருடைய ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் இருந்தால் நம் சகோதர சகோதர உறவுகள்கிட்ட.
இப்போ அடுத்தபடியாக நம்முடைய அரங்கத்துக்கு வந்து பேச வர்றது நம்முடைய மாணவர், நம்முடைய கருத்தரங்கு குழு துணைத் தலைவர் நம்முடைய Loganathan ஐயா அவர்கள். அவர்கள் வந்து எல்லாத்துக்குமே பிரச்சனை இன்றைக்கி ரெண்டே பிரச்சனை தான், பணம் தான் பிரச்சனை, வேறு எதுவுமே பிரச்சனை இல்லை. பணத்தை மட்டும் ஓரளவுக்கு நம்ம சேஃப்டி பண்ணிட்டோம்னா யாரையும் சட்டம் பண்ண தேவையில்லையாட்டிருக்குது. யாராச்சும் விஷயமா பணம் தான் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் பிரச்சனை. அடுத்தது கடன் தான் பிரச்சனை. பணம் ஒழுங்காக வந்தால் அதை நம்ம எப்படியோ ஒன்று சிக்கனமாக சேமித்து வச்சுக்கிட்டால் பரவாயில்ல. அப்போ அந்த கடனால் தான் மாட்டிக்கிட்டு நல்லா அவதிப்படுறாங்க. அப்போ இந்த கடனும் நிவர்த்தியும் அப்படிங்கக்கூடிய ரெண்டு டைட்டில், கடன் ப்ளஸ் நிவர்த்தி, இது எப்படி அப்படிங்கிறத தான் அழகாக பேச வந்திருக்காரு நம்முடைய Loganathan ஐயா. Loganathan ஐயா அவர்களை வருக வருக என நம்ம அன்போடு நம்ம வரவேற்கிறோம். அவர்களுடைய ஒரே ஆற்று மாதிரி நம்ம உங்களுடைய கைகளை கொஞ்சம் அப்பப்போ தட்டுங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ, நான் சொன்னால் பிடிக்குதோ பிடிக்கலையோ பிடிச்ச மாதிரினாச்சும் தட்டி விடுங்க அப்பப்போ. கொஞ்சம் பேசுனவங்களுக்கு ஓ நம்மளுக்கும் சில ரசிகர் இருப்பாங்களாட்டிருக்குதுன்னு ஒரு எண்ணங்கள் வரும். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிறவங்க நீங்கள் என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு இந்த இடத்த பேசக்கூடிய வாய்ப்பு வரும். உங்களுக்கு இந்த மேடை உங்களோட மேடை தான். என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் இங்கே வருவீங்க. இன்றைக்கி நீங்கள் மொய் வச்சு வச்சு விட்டீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்பேன், நாங்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் அவர் ஐயா நம்மளை கை தட்டினார், அந்த ஐயா கை தட்டினாருன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் பேச வர அன்றைக்கி நான் தட்டுவேன். எனக்கு மொய் வைக்கலின்னு வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு தட்ட மாட்டேன். இதெல்லாம் உண்மையான விஷயம், எப்பயுமே அதுதான். அதனால கூட்டத்தோட கூட்டமாக அடித்து வைப்போம். நீங்கள் ஃபேஸ்புக்கில் பாருங்கள், ஒருத்தர் வந்து டெய்லியுமே எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா அந்த 50 பேர்த்துக்குமே காலை வணக்கம் காலை வணக்கம் காலை வணக்கம்னு போட்டுக்கிட்டே இருப்பார். அது தெரிஞ்சாலோ தெரியாதாலோ போட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் அவருக்குன்னு வந்து ஒரு நாளைக்கு பிறந்த குழந்தைகளுக்கு பிறந்த நாளோ இல்லை ஏதாச்சும் ஒன்று அவர் ஒரு நான் இந்த வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டில் எடுத்து போட்டால் அவருக்கு ஒரு 100 200 200 300 பேர் கமெண்ட் போடுவான். ஏன்னா அவர் போட்டு வச்சுருக்காரு, அதனால வருது. அதனால் கையை கொஞ்சம் தட்டி வைங்க எல்லாருமே.
குருநாதர் ஆசியோடும் குலதெய்வத்தின் அருளோடும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பாதம் பணிந்து சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் 35வது மாதாந்திர கருத்தரங்கிற்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களையும் அறிஞர்களையும் நமது சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நன்றி கலந்த வணக்கத்துடன் இன்று ஐயா எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு பார்த்திங்கன்னா, கடன் ஒருவருக்கு எதன் மூலியமாக ஏற்படும், அந்த கடனை எப்பொழுது எந்த நேரங்களில் அடைக்க முடியும், எப்படி அடைக்கலாம் அப்படின்ற ஒரு தலைப்பு. அப்போது நம்ம ஜோதிடத்தில் லக்னத்திற்கு 6ஆம் இடம் கடன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த 6ஆம் இடத்து அதிபதி அல்லது 6ஆம் இடத்தில் நின்ற கிரகங்கள் 6ஆம் இடத்து அதிபதி நின்ற இடத்தின் தசா காலங்களில் கட்டாயம் ஒருவருக்கு கடனை அனுபவித்தே ஆக வேண்டும். அப்போது ஒருவருடைய லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் இருந்தாலோ இல்லது அந்த 6ஆம் இடத்து அதிபதி லக்னத்தோடு இணைந்திருந்தாலோ அந்த ஜாதகர் தன்னுடைய தேவைகளுக்காக கட்டாயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போக ஒருவருடைய ஜாதகத்தில் 2ஆம் இடத்து அதிபதி அந்த 6ஆம் இடத்து அதிபதியோடு ஒரு இணைவு பெற்றிருந்தாலோ இல்லை 6ஆம் இடத்து அதிபதிக்கும் 2ஆம் இடத்திற்கும் சம்பந்தம் இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய குடும்ப உறவுகளுக்காகவும் தன்னுடைய குடும்ப உறவுகளுக்கான நோய்களுக்காகவும் மருத்துவ செலவாகவும் கட்டாயம் கடன் வாங்க நேரிடும். அதே போல் ஒருவருடைய 3ஆம் இடத்து அதிபதியோட 6ஆம் இடத்து அதிபதி இணைவு பெற்றிருந்தாலும் தொடர்பு பெற்றிருந்தாலும் கட்டாயம் அந்த ஜாதகர் தான் ஜாமீன் கையெழுத்து போட்டதனால் தனக்காகவும் மற்றவர்களுக்காக போட்டதனாலேயோ கட்டாயம் வம்பு வழக்குகளை சந்தித்து அதற்காக அந்த செலவுகளுக்காக கட்டாயம் கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். அதே போல் 4ஆம் இடத்து அதிபதியும் அது 6ஆம் இடத்து அதிபதியோட தொடர்பு பெற்றிருந்தாலும் 6ஆம் இடத்தில் இருந்தாலும் வண்டி தன்னுடைய பணம் இல்லாமல் அடுத்தவன் வச்சிருக்கிறானே அப்படின்ற ஒரு பேராசையால் வண்டி வாகனங்களை வாங்குவதாலும் இல்லை உயிருள்ள காரகமான தாயின் நலனுக்காகவும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் 5ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்திலேயோ இல்லை 6ஆம் இடத்து அதிபதி 5ஆம் இடம் இணைவு, இது ரெண்டும் ஒரு தொடர்பு பெற்றிருந்தாவே கட்டுடையம் தன்னுடைய ஜாதகர் தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் குழந்தைகளின் வளர்ச்சிக்காகவும் கட்டாயம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் 6ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்திலேயே இருந்தாலோ அந்த ஜாதகர் தான் வாங்கிய கடன்களுக்காக ஒரு கடனை அந்த கடனை கட்டுவதற்காகவே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதே போல் 6ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்திலேயோ 7ஆம் இடத்துடன் தொடர்பு பெற்றிருந்தாலோ தன்னுடைய திருமணத்திற்காக, தன்னுடைய வாழ்க்கை துணைக்காக, தன்னுடன் சுயமான தொழில் செய்வதற்காகவோ வாங்கக்கூடிய கடனால் கடன் ஏற்பட்டு அது அவர் அடைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதே போல் ஆறாம் இடத்து அதிபதிக்கும் எட்டாம் இடத்து அதிபதியோட ஒரு தொடர்பு இருந்ததுன்னா கட்டாயம் அந்த ஜாதகர் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வருது, இல்லைன்னா இல்லாத பொருளை ஒரு பேராசைப்பட்டு இதை போட்டால் அது வரும், அது போட்டால் இது வரும் அப்படின்னு ஒரு பேராசையின் மூலம் தன்னுடைய கடனை வாங்கி அதில் முதலீடு பண்ணுறப்போ கட்டாயம் அதன் மூலியமாக ஒரு கடன் ஏற்படும். அதே போல் ஒன்பதாம் இடத்து அதிபதியோட ஆறாம் இடத்து அதிபதி தொடர்பு கொண்டால் தன்னுடைய பூர்வீக சொத்துக்கள் இல்லைன்னா தந்தையோட சொத்துக்களுக்கும் இல்லைன்னா வெளிநாடு போகிறேன் அப்படின்றதுக்காக ஒரு பணத்தை விரயம் பண்ணி அதன் மூலியமாக வாங்கக்கூடிய கடனுடைய அமைப்பு ஏற்படும். அதே போல் 10ஆம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துடன் தொடர்பு கொண்டால் தொழில் செய்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தொழிலுக்காக கடன் வாங்கி அதன் மூலம் கடன் ஏற்படும். அதே போல் 11ஆம் இடத்து அதிபதியும் ஆறாம் இடத்து அதிபதியும் தொடர்பு கொண்டால் தன்னுடைய மூத்த சகோதர உறவுகளுக்காகவும் தன்னுடைய உல்லாசங்களுக்காக சுகபோக வாழ்க்கைக்காக தனக்கு கிடைத்த பாக்கியங்களை விட ஒரு இனம் புரியாத சுகத்திற்காக வாங்கிய கடனுக்காக கடன்பட ஏற்படும். அதே போல் 12ஆம் இடத்துக்கும் ஆறாம் இடத்திற்கும் தொடர்பு இணைவு கிரகங்கள் இணைவு பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் ஒரு இன்றைக்கி நகையில் முதலீடு பண்ணால் நல்ல ரேட் போகுது அப்படின்னு அதில் ஒரு முதலீடு பண்ணுவார். அப்புறம் அவர் இவர் விற்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது இப்போ இருந்த ரேட்டை விட அதை விட குறைவான ரேட்டுக்கு வந்து அதில் ஒரு கடன் வாங்க சூழ்நிலை ஏற்படும். இப்படி ஒவ்வொருவரும் கட்டாயம் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு கடனை அனுபவித்தே ஆக வேண்டும். அது நம்ம இந்த 12 பாவங்களில் எந்த பாவத்தை அதிபதியோடு அந்த ஆறாம் இடத்து அதிபதி தொடர்பு கொண்டிருக்கிறதோ அந்த காலகட்டங்களில் அந்த சார்ந்த விஷயங்களில் கட்டாயம் நாம் அனைவரும் கடன்பட ஏற்படும். அதே போல் இந்த ஆறாம் இடத்து அதிபதியோட புதனோ குருவோ ராகுவோ கேதுவோ இணைவு பெற்றிருந்தால் கட்டாயம் 80% கடன் மேலே கடன் வாங்கி அடைபற்றே இருக்கணும். அதில் புதன் அப்படின்னா தன்னுடைய வங்கி கடனுக்காக வங்கி கடன் கையெழுத்து மூலமாக வங்கிகளில் வாங்கக்கூடிய கடன் கட்டாயம் ஒருவருக்கு ஏற்படும். இதுவே குருவாக இருந்தால் வட்டி, கந்து வட்டி, வட்டிக்கு வட்டி வாங்கக்கூடிய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் வாங்கப்படும். இப்போது இது மாதிரி ஒருவர் தன் வாழ்நாளில் எந்த பாவத்தை சார்ந்த கடன் ஏற்படும் அப்படின்றது அந்தந்த பாவங்களோட ஆறாம் பாவம் கட்டாயம் தொடர்பு கொண்டால் அதை சார்ந்த விஷயங்களில் நாம் கடன் வாங்க ஏற்படும். ஆக நமக்கு ஜாதகத்தில் கடன் எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சாச்சு. அப்போது அந்த கடன் எப்போ அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாவம் தன்னுடைய 12ஆம் பாவத்திடம் தோற்றுவிடும். அப்போது ஆறாம் பாவம் கடன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனோட 12ஆம் பாவமான அஞ்சாம் பாவம் செயல்படும் போது அல்லது செயல்படுத்தும் போது அந்த கடனை நம்மால் அடைக்க முடியும். இப்போது உதாரணமாக மேச லக்னம் அப்படின்னு எடுத்துட்டால் கன்னி, அந்த கன்னிக்கு உண்டான கிரகம் புதன். அந்த ஒன்றால் அந்த புதன் திசையோ புதன் புத்தியோ வரணும். இல்லைன்னா அந்த இடத்துல எந்த கிரகம் இருக்குதோ இல்லது அந்த புதன் எந்த கிரகத்தில் உக்காந்துருக்காரோ அதை சார்ந்த நமக்கு தசைகளில் கடன் ஏற்படும். சரி, அப்போது அந்த கடனை எப்போ நம்மால் அடைக்க முடியும் அப்படின்னு எடுத்திங்கன்னா அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி, அதாவது சூரியன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த சூரியன் திசையோ புத்தியோ வரக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு அந்த கடனை அடைக்க முடியும். சரி, அந்த சூரியன் திசையோ புத்தியோ நமக்கு வரல, அந்த கடனை எப்படி அடைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன்ற காரகத்துவம் நம்ம பட்ட கடனை அந்த ஆறாம் இடத்த அதிபதியால் ஒருத்தர் கடன் பட்டார்னா அஞ்சாம் இடத்த அதிபதியை ஆக்டிவேட் பண்ணணும்னா கட்டாயம் அந்த கடனை நம் தந்தை மூலியமாக தான் அடைக்க முடியும். இல்லை நம்ம வாங்கக்கூடிய கடன் ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த அஞ்சாம் இடத்துக்கு உண்டான ஒரு அரசியல்வாதிகள் மூலமாக பேச்சுவார்த்தைகள் மூலமாக தான் அதை அடைக்க முடியும். அதே போல் சூரியன்ற கிரகம் நம்ம அஞ்சாம் இடத்துக்குரியவனாக இருந்துட்டால் கட்டாயம் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், சிவன் பெயர் கொண்ட நபர்கள் மூலமாக நம்முடைய கடனை கட்டாயம் அடைக்க முடியும். அதே போல் ஆலய வழிபாடு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியனுக்கு உண்டான நட்சத்திரமான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் வரக்கூடிய நாட்களில் திருவண்ணாமலை அண்ணாமலை ஈஸ்வரரை நாம் வணங்கும் போது கட்டாயம் நம் கடனை அடைபடும். கட்டாயம் அந்த ஐந்தாம் பாவாதிபதி சூரியனாக இருந்தால் நீங்கள் கடனை அடைக்கக்கூடிய தசாவோ புத்தியோ வரலைன்னா நீங்கள் வேணால் முயற்சி செய்து பாருங்கள். ஒருவருடைய ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் இருந்தால் நம் சகோதர சகோதர உறவுகள்கிட்ட கடன் வாங்கியோ, ஏன்னா நம்ம ஒரு சில வழிமுறைகள் சொன்னதுனால அந்த நண்பர்கள் பயன்பெற்றி கட்டாயம் இதை பின்பற்றிருக்காரு, அதனால நம்ம இந்த தலைப்பு பேசுகிறோம். அதே போல் ஐந்தாம் இடத்த அதிபதி சந்திரனாக வந்துட்டால் நம்முடைய தாயார் மூலியமாகவும் தாயார் வழி சொத்துக்கள் மூலமாகவும் அல்லது நாம் கடன் வாங்கக்கூடிய அந்த கடனை அடைக்கிறதுக்கு நமக்கு உதவுவர் அம்மன் பெயர் கொண்ட நண்பர்களாகவும் அல்லது பார்வதி தேவி இருக்கக்கூடிய சக்தி வழிபாடை ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வழிபாடு செய்வதன் மூலம் நாம் கட்டாயம் அந்த கடனை அடைச்சிடலாம். அதுவே ஒருவருடைய ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் இருந்தால் நம் சகோதர சகோதர உறவுகள்கிட்ட கடன் வாங்கியோ இல்லை அவர்களின் உதவி மூலியமாக அல்லது கட்டாயமாக நம்மகிட்ட இருக்கிற வீடு, நிலம் அதன் மூலியமாகத்தான் அந்த கடனை அடைக்க முடியும். அதே போல் தெய்வ வழிபாடுன்னு பார்த்தா முருகர் வழிபாடு, அது பழனியில் உள்ள முருகர் வழிபாடு செய்வதன் மூலமாக, அது எப்போன்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அந்த பழனி முருகனை வழிபாடு செய்வதன் மூலமாக ஐந்தாம் இடம் செவ்வாயாக இருந்தால் கட்டாயமாக நமக்கு ஏற்பட்ட கடனை அடைக்க முடியும். அதே போல் ஐந்தாம் இடம் புதனாக இருந்தால் நம்முடைய தாய்மாமன் வழிகளாகவும், அதே போல் வங்கியில் மூலம் கடன் வாங்கியும் அல்லது நமது மகாவிஷ்ணு, பெருமாள் போன்ற பெயர்கள் கொண்டவர்கள் மூலமாக மதுரை மீனாட்சி அம்மனை ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வழிபாடு செய்வதன் மூலமாக புதன் ஐந்தாம் இடத்து அதிபதியாகவோ இருந்தால் அந்த நேரங்களில் காலகட்டங்களில் நமது முயற்சியை மேற்கொண்டோம்னால் கட்டாயம் நமது கடனை அடைக்க முடியும். அதே போல் குரு அப்படின்னா நம்ம வாங்கின கடனை நம்மளுடைய பிள்ளைகள் மூலியமாகவும் நம்மளுடைய தாத்தா வழி சொத்துக்கள் இருந்தால் மட்டுமே நம்மளால் அடைக்க முடியும். அதே போல் கடவுள் வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி வர நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு செய்வதன் மூலமாக குருவை ஐந்தாம் இடமாக கொண்டவர்களுக்கு கடனை அடைக்க முடியும். அதே போல் சுக்கிரன் அப்படின்னா நமது மனைவி, நம்ம வாங்கிய கடனை நம்மளது மனைவி வந்ததுக்கு அப்புறமாகவும் இல்லைன்னா நம்முடைய அத்தை வழி சொந்தங்கள் மூலமாகவும் அல்லது மகாலட்சுமி பெயர்கள் கொண்ட நபர்கள் மூலமாகவும் முயற்சி செய்தனால் கட்டாயம் நம்முடைய கடன் அடையும். அதே மாதிரி கோயில் வழிபாடுன்னு பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமானை பரணி, பூராடம், பூரம், பூராடம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலமாக கட்டாயம் நம்முடைய கடனை அடைக்க முடியும். அதே போல் சனி பகவான் அப்படின்னா நம்முடைய பங்காளிகள் அல்லது நம்மக்கிட்ட நாம் 5 லட்ச ரூபா போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம்னா, ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற வேலைக்காரன் ஒன்றும் இல்லாதவன் நினச்சிடக்கூடாது. அந்த வேலைக்காரன் நம்மை விட பணக்காரனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த சனி அப்படின்னு இருந்துட்டாவே நம்முடைய வேலையாட்களின் உதவி மூலமாகவும் நம்மளுடைய கடன் அடைபடும். அல்லது நம்ம சுயமாக உழைத்து தான் அந்த கடனை கட்டக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி தெய்வ வழிபாடுகள்னு பார்த்தீங்கன்னா குச்சனூர் சனீஸ்வர பகவான் வழிபாடு அல்லது காவல் தெய்வங்களின் பெயர்களை கொண்ட நபர்கள் மூலியமாக முனியப்பன், கருப்பன் அப்படின்ற ஒரு பெயர்கள் கொண்ட நபர்கள் மூலமாக பூசம், அனுசம், பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நாம் முயற்சி செய்தோமானால் கட்டாயம் கடன் அடைபடையும். அதே போல் அந்த ஐந்தாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இருந்துவிட்டால் கட்டாயம் பௌர்ணமி வரக்கூடிய நாட்களில் நம்முடைய குலதெய்வத்தை வணங்குவதால் மூலம் மட்டுமே நம்முடைய கடனை அடைக்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த ஒரு அருமையான வாய்ப்புக்கு எனக்கு கொடுத்த என்னுடைய குருநாதர் வாஸ்து சாம்ராட் பரணி பாரதி ஐயா அவர்களின் பாதம் பணிந்து நாளைய தினம் நமது அறிவாலயத்தின் குரு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் கும்பாபிஷேக தினம். அதனால் இங்கிருந்தே அவரது பாதம் பணிந்து மனதார நம் வாழ்வில் அனைவரும் வெற்றி பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும் என்ற உளமாற வேண்டிக் கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்று கூறிக்கொண்டு இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.